வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தலைப்பை பற்றி சிந்திப்போம். அதாவது ராத்திரிகள் கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றா? ராத்திரிகளை கொண்டாடணும், அதை எப்படி கொண்டாடணும், ஏன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் நாற்பத்தி மூணு, அறிவுடைமை. குறள் எண் வந்து நானூற்றி இருபத்தி மூணு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எளிமையான குறள், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச குறள் தான், அடிக்கடி நம்ம சிந்திக்கிற ஒரு குறள் தான். ஆனால் வந்து செய்திகள் மட்டும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த வகையில் இன்றைக்கி இந்த குறளை நம்ம சிந்திப்போம். என்னது? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். அது வந்து பேச்சுரிமை இருக்குது, எழுத்துரிமை இருக்குது, இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது. அதே நேரத்தில் நாம் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவு, பகுத்தறிவு இருக்குது, சுதந்திரமும் நமக்கு இருக்குது. யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லிட முடியாது. அப்படி சொன்னாலும் அதை நம்ம கேட்டுற முடியாது. எதை நாம் கேட்க வேண்டுமோ அதை கேட்க வேண்டும், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ, எதை பின்பற்ற வேண்டுமோ அதை பின்பற்ற வேண்டும். இப்போ அந்த வகையில் நம்ம அந்த ராத்திரி கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றா அப்படின்னு சொன்னால், ராத்திரி என்பதே வந்து வடமொழி சொல். இது வந்து தமிழ் சொல் அல்ல. தமிழ் சொல் வந்து இரவு. இப்போ ராத்திரி வந்து ஒரு அர்த்தமுள்ள ராத்திரியாக இருக்கணும், அர்த்தமற்ற ராத்திரியாக இருக்கக்கூடாது. இப்போ பெரும்பாலும் வந்து இரவில் வந்து என்ன செய்வோம், நன்றாக தூங்கணும். அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நல்ல ஓய்வு அந்த தூங்குற போது தான். ஏன்னா வந்து பகலில் வந்து தூங்கலாம், ஆனால் வந்து அது இரவில் தூங்குற மாதிரி இருக்காது. இரவில் தான் வந்து நன்றாக தூங்க வேணும், இரவில் தான் தூங்க வேண்டும். அதுதான் வந்து நம் உடல் அமைப்புக்கு சிறந்தது. ஆனால் இப்போ ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க, டிரைவர்ஸ், இரவு பகல் கண் விழித்து ஓட்டுறாங்க, இரவு முழுவதும் இரவில் பயணிக்கிறாங்க, நெடுந்தொலைவு தூங்கிக்கிட்டே போகிறாங்க. தூங்கி எந்திரிச்சா காலையில் ஒரு சென்னையோ அல்லது பெங்களூரோ மதுரையோ இல்லை திருநெல்வேலியோ இப்படி போய் சேர முடியும். ஆனால் அந்த ஓட்டுநர்கள், கண்டக்டர்கள், அதுவும் முக்கியமாக ஓட்டுநர்கள், டிரைவர்ஸ் வந்து கண் விழித்து ஓட்டுறாங்க. அதற்காக அவர்களெல்லாம் பாராட்ட வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் கூட ஒரு ஆல்டர்னேட்டிவ் நாள், மாற்று நாட்களில் அவர் இரவு நேரத்தில் தூங்கிக்கணும். அதுதான் அவர்களுடைய உடல் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ அந்த வகையில் ராத்திரியை நாம் வந்து இப்போ இரவை கொண்டாட வேண்டும். இரவில் வந்து நல்லா தூங்கணும், அதுதான் முக்கியம்.
அப்படி தூக்கம் வரல அப்படின்னா என்ன செய்யலாம்? நல்ல புத்தகங்களை படிக்கணுங்க. அதை விட்டுட்டு இந்த அலைபேசியில் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். நல்ல புத்தகங்களை படிக்கணும். நம்முடைய மனது தெளிவாக இருக்கும், நல்ல இன்பமாக இருக்கும், அருமையான தூக்கம் வரும். அதை விட்டுட்டு பல அன்று நடந்த பல சிக்கல்கள், சம்பவங்கள் இதையெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்கூடாது. நல்ல செயல்பாடுகளாக இருந்தால் கொஞ்சம் அப்படியே அசை போடலாம். மற்றபடி வந்து அதையெல்லாம் தவிர்க்கணும். அது மீண்டும் மீண்டும் வருதுன்னா என்ன செய்யணும்? ஒரு நல்ல புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ வந்து நம்முடைய நல்ல எண்ணங்கள் அப்படியே வர ஆரம்பிக்கும், நல்ல தூக்கம் வரும். அது ரொம்ப சிறப்பை தருவதாக இருக்கும். அதனால் இந்த ராத்திரி இரவை கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் ராத்திரியை வந்து நம்முடைய பண்பாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது, பண்பாட்டுக்கு மாறாக இருக்கக்கூடிய ராத்திரியை கொண்டாடக்கூடா கூடாது. தேவையற்ற பூஜைகள், கேளிக்கைகள் இதையெல்லாம் தவிர்க்கணும். இது வந்து மனிதர்களை முட்டாளாக்குகின்ற, பணம் பிடுங்குகின்ற ஒரு செயல்பாடுகள். இதை வந்து நம்முடைய உடன்பிறப்புகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வந்து நன்றாக ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. அப்படி புரிஞ்சிக்கலைன்னு சொன்னால் அப்புறம் அதில் அர்த்தம் இல்லை. அதனால தான் வந்து ஐயன் Thiruvalluvar சொல்கிறாரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நான் சொல்லட்டும் இல்லை யார் வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் யோசித்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல விடை தெரியும். ஆகையினால் ராத்திரிகள் கொண்டாடப்பட வேண்டும். கொண்டாட்டம்னா என்ன என்றால் நன்றாக உறங்க வேண்டும். அது அடுத்த நாள் உங்களுக்கு நல்ல உற்சாகமாக பணி செய்வதற்கு, உழைப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கும். அதைத்தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த ராத்திரியை கொண்டாட வேண்டும். அதாவது இரவு, ராத்திரி என்பது நம்முடைய தமிழ் சொல் அல்ல, அதை தவிர்க்க வேண்டும். அந்த ராத்திரி தேவையில்லாத கொண்டாட்டங்களையும் தவிர்க்க வேண்டும். நல்ல நம்முடைய பண்பாட்டுக்கு ஏற்ற இரவை கொண்டாட வேண்டும். நன்றாக உறங்க வேண்டும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த அருமையான ராத்திரி தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதே போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.